இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு உளவியல் விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு பேரு காரில் இருக்கும் மனிதனின் முரண்பாடு. கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? வாங்க இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த முழு விஷயத்தோட ஆரம்பமே இந்த ஒரு ஆச்சரியமான மேற்கோள் தான். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு பயங்கர காஸ்ட்லியான காரை ரோட்ல பாக்குறீங்க. உங்க மனசுல என்ன தோணும்? பொதுவா நாம நினைக்கிற மாதிரி அந்த காரை ஓட்டுறவங்கள பத்தி நாம பெருசா யோசிக்கவே மாட்டோம். இதுதான் இந்த முரண்பாட்டோட மையப்புள்ளி. சரி, இந்த முரண்பாட்டை இன்னும் நல்லா புரிஞ்சிக்க வாங்க ஒரு பெரிய ஹோட்டல்ல வேலை செய்யற ஒரு வேலையோட கண்ணோட்டத்துல இருந்து இந்த கதையை ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு நாளும் அந்தஸ்தையும் ஆடம்பரத்தையும் அவர் பக்கத்துல இருந்து பாக்குறாரு. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஃபெராரி, லாம்போர்கினி, ரோல்ஸ் ராய்ஸ்னு உலகத்தோட டாப் கிளாஸ் கார்களை பார்க்கற வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த வேலையை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு. உண்மையை சொல்லணும்னா இந்த கார்களை பார்த்தா யாருக்கு தான் ஒரு சின்ன பொறாம வராது சொல்லுங்க? ஆரம்பத்துல அந்த வேலையும் நம்மள மாதிரி தான் யோசிச்சாரு. இந்த மாதிரி கார்கள் அதோட ஓனர்ஸ பத்தி உலகத்துக்கு ஒரு பெரிய மெசேஜ சொல்லுதுன்னு அவர் நம்புனாரு. அந்த மெசேஜ் ரொம்ப சிம்பிள்: நான் ஜெயிச்சிட்டேன், என்ன பாருங்க. இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா அந்த கார்கள் என்ன சொல்லணும்னு நாம நினைக்கிறோம்? அதோட ஓனர்ஸ் ரொம்ப புத்திசாலிங்க, பணக்காரங்க, செம டேஸ்ட் உள்ளவங்க, சமூகத்துல ரொம்ப முக்கியமான ஆளுங்கன்னு சொல்லணும். இதுதானே பொதுவா இந்த மாதிரி ஆடம்பர பொருட்களோட வேலையே.
ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வருது. கொஞ்ச நாள் போனதும் அந்த வேலையோட பார்வை மொத்தமா மாறிடுச்சு. அந்த முக்கியமான ஒரு தருணம் தான் நாம இப்ப பேசிட்டு இருக்கிற இந்த முரண்பாட்டோட ஆணி வேரே.
இப்போ கேளுங்க அந்த ஷாக்கிங்கான உண்மைய. அவ்ளோ காஸ்ட்லியான கார்களை பார்த்தும் அந்த வேலையோட கவனம் முழுக்க முழுக்க கார்கள் மேல தான் இருந்துச்சே தவிர அதை ஓட்டிட்டு வந்த டிரைவர்ஸ் மேல இல்லவே இல்ல. அந்த கார்களோட பிரம்மாண்டத்துல டிரைவர்ஸ் கிட்டத்தட்ட கண்ணுக்கே தெரியாம போயிட்டாங்க.
இங்கதான் அசல் சிக்கலே ஒளிஞ்சிருக்கு. நாம என்ன நினைக்கிறோம்? நம்மளோட கார் நம்மளோட ஸ்டேட்டஸ பத்தி ஊருக்கே சொல்லணும். ஆனா உண்மையில என்ன நடக்குது தெரியுமா? உங்க காரை பாக்குறவங்க உங்களை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு, அடடா இந்த கார் நம்ம கிட்ட இருந்தா நம்ம எவ்வளவு கெத்தா இருப்போம்னு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
இது நம்மளுக்கே தெரியாம நம்ம ஆழ் மனசுல நடக்கிற ஒரு விஷயம். மத்தவங்களோட ஒரு பொருளை பார்க்கும்போது அதை நம்ம ஆசைகளுக்கான ஒரு கண்ணாடியா தான் பார்க்கறோம். அந்த நபரை பாராட்டாம அந்த பொருள் நம்ம கிட்ட இருந்தா நமக்கு கிடைக்க போற பாராட்டுகளை பத்தி கனவு காண ஆரம்பிச்சிடுறோம்.
சரி, இப்போ இந்த வேலையோட கதையில இருந்து கொஞ்சம் வெளியே வந்து இந்த உளவியல் கொள்கையை இன்னும் கொஞ்சம் தெளிவா பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேரும் இருக்கு, காரில் இருக்கும் மனிதனின் முரண்பாடு.
அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, மத்தவங்க நம்மள மதிக்கணும், பாராட்டணும்னு நினைச்சுதான் நம்ம செல்வத்தை சேர்க்கிறோம். ஆனா மத்தவங்களோ அந்த செல்வத்தை ஒரு அளவுகோலா மட்டும் பார்த்துட்டு அதோட ஓனரா நம்மள கண்டுக்காமலே போயிடுறாங்க. இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு முரண்பாடு இல்லையா?
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். இந்த முரண்பாடு கார்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா, இல்ல இதுக்கும் மேல இதுல விஷயம் இருக்கா? கண்டிப்பா இல்ல. இந்த கருத்து கார்களுக்கு மட்டும் கிடையாது. பெரிய பங்களா, காஸ்ட்லியான வாட்ச், விலை உயர்ந்த நகை, டிசைனர் ட்ரெஸ்னு அந்தஸ்தை காட்டுற எல்லா பொருட்களுக்குமே இது பொருந்தும். நாம் அந்த பொருட்களை தான் பார்க்கறோமே தவிர அதை வச்சிருக்கிறவங்கள கவனிக்கிறது இல்ல.
சரி, அப்போ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய உண்மையான பாடம் என்ன? மரியாதையும் பாராட்டையும் சம்பாதிக்கிறதுக்கு உண்மையான வழிதான் எது? வாங்க, இந்த விஷயத்தோட முக்கியமான பகுதிக்குள்ள போகலாம்.
இந்த கான்செப்டை எழுதினவர் தன் மகனுக்கு எழுதின ஒரு கடிதத்துல இத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. உண்மையிலே நமக்கு வேண்டியது காஸ்ட்லியான பொருட்கள் இல்லைங்க. நமக்கு வேண்டியது மத்தவங்களோட மரியாதையும் பாராட்டும் தான். ஆனா கசப்பான உண்மை என்னன்னா, அந்த பொருட்கள் நமக்கு அந்த மரியாதையை வாங்கி தரதே இல்ல. இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவுபடுத்திக்கணும். இதோட நோக்கம் பணத்தையோ இல்ல ஆடம்பர பொருட்களையோ வெறுக்கணும்னு சொல்றது கிடையாது. அதுக்கு பதிலா மரியாதையையும் பாராட்டையும் சம்பாதிக்கிறதுல பணத்தோட லிமிட்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். ஒரு காரோட ஹார்ஸ் பவர் உங்களுக்கு ஒரு தற்காலிக கவனத்தை கொடுக்கலாம், அவ்வளவுதான். ஆனா உண்மையான நீடிச்ச மரியாதையை எது கொடுக்கும்? நம்மளோட பணிவு, மத்தவங்க கிட்ட நாம காட்டுற கருணை, அவங்க உணர்வுகளை புரிஞ்சுக்கிற பச்சாதாபம், இந்த குணங்கள் எந்த ஒரு ஆடம்பர பொருளை விடவும் பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
கடைசியா நீங்க உங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். உங்க உடைமைகள் மூலமா நீங்க மத்தவங்களுக்கு உண்மையிலே என்ன மெசேஜ் அனுப்ப நினைக்கிறீங்க? அது நீங்க நினைக்கிற மெசேஜை தான் அனுப்புதா, இல்ல மக்கள் அதையெல்லாம் தாண்டி தங்களை பத்தி மட்டுமே யோசிக்கிறாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.